நீதி வேண்டும் அண்ணா, நீதி வேண்டும் அண்ணா.
கதிரவா, உனக்கு நீதி வேண்டுமா? இதுவரை என்னாச்சிலே கொலை களவு கற்பழிக்கவில்லை. உனக்கு நீதி வேண்டுமே கதிரவா?
போட்டாம்பா, போட்டானுங்கப்பா, போட்டானுங்கப்பா. ஐயோ கோயிலுக்கு போட்டானுங்கிறாங்களே. ஐயோ அப்படியே கரண்ட் கம்மேறிச்சுப்பா, சாச்சிட்டாங்கப்பா. படுக்கு போட்டாமா, நடுக்க படுக்கு போட்டாங்களா?
இறந்திருக்கும் இந்த பெண் யார்?
என்னுடைய தங்கை மண்ணா, என்னுடைய தங்கை.
ஆயா
உன்னுடைய தங்கையா?
உங்களுடைய ஆட்சியை கொலை கொள்ளை கற்பழிப்பெல்லாம் நடக்கிறது மண்ணா.
அம்மா
இதுவரை என்னாச்சிலே கொலை களவு கற்பழிக்கவில்லை. எந்த கொடியவன் தான் இந்த தீயை சேவை செய்தான்?
யார் செய்தாலும் தண்டனை ஒன்றுதானே.
அவன் யாரா இருந்தாலும் சரி, தண்டனை ஒன்றை மாத்திரமே.
இப்பேற்பட்ட கொடிய செயலை செய்தது யார் தெரியுமா?
யாரவன்?
முப்படை தளபதியார் அந்த ஆள வந்தான் மண்ணா.
ஆள வந்தானா இப்ப இருவரை சேவை செய்திருக்கிறான்.
உண்மைதான் மண்ணா.
அவன் எங்க இருக்கிறான்?
இதோ பேசிக்கினே இருக்கிற வராரு பாரு.
அண்ணா, அந்த மரத்தில் நீராடலாம் என்றாமா அழைத்ததாக கதை.
என்னது? ஆ என்னடா அடே குச்சி அப்படியே இருப்பேன்.
அந்த மரத்தில் நீராடலாம் என்று சென்றேன்,
அந்த புறத்திலே இருக்கிற நீ, அதனால தானே சில்லுன்னு இருக்குது.
போய் தான் குளிக்கணுமா?
அழைத்ததாக தகவல். என்ன மன்னா?
ஆள வந்தான். இந்த பெண்ணை பார்த்திருக்கிறாயா?
பெண்ணா?
இந்த பெண்ணை,
எந்த பெண்ணை?
ஆ
இந்த பெண்ணை இதுவரை நான் பார்த்ததே இல்லை மன்னா.
டா டா என்ன ஒரு தாட்டி பார்க்கல நீ முதல்ல ஏமாத்துறான் பாரு, நான் கட்டுறான் பாரு.
இல்லை மன்னா.
ஆயா பாத்துக்கோ,
ஆனால் இப்போது நினைவிற்கு வருகிறது மன்னா.
இப்பதான் போத தெரியுது.
எப்படி?
ஒரு நேரத்தில் நகர்வலத்தை முடித்துவிட்டு அந்தி சாய்ந்தது, ஆதவன் மறைந்தான்.
ம் ஏமாந்த
இருட்டு வேளையில் நதிக்கரை ஓரமாக வந்து கொண்டிருந்தேன்.
ஆ
அப்போது இந்த பெண் தனிமையில் பல ஆடவர்களோடு நின்று கொண்டிருந்தார்.
இருட்டு தரமா நதிகார் வரும், நீ வந்தியா
இருட்டு வேளையில் தனிமையில் நதிக்கரை ஓரம் நின்று கொண்டிருந்தார்.
இவளா?
ஆ, பல ஆடவர்களோடு.
ஆ அட கண்ணாமூச்சி ஆடி இருந்திருப்பா இருட்டுல.
பெண்ணே, எதற்காக இங்கு நின்று கொண்டிருக்கிறேன்?
ஆமாம்பா, என் தங்கச்சி நிறைய பேர் கூட கண்ணாம.
ஆ ஆ ஆ ஐயோ ஐயோ
ஐயா, தகப்பன் இல்லை, பண வசதி இல்லை, ஆகையால் நான் விபச்சாரம் செய்கிறேன் என்று உரைத்தார்.
ஐயோ,
மணிமணி நாட்டில் விபச்சாரம், அபச்சாரம், அபச்சாரம்.
நான் தங்கச்சா? ஏய்,
கை கால் வரவில்லை, வாய் பெதலிக்கிறது, என்ன சொல்வது ஏது சொல்வது என்று தெரியவில்லை. மணிபுரி நாட்டில் இப்பேற்பட்ட வேலையா? பெண்ணே வேண்டாம்.
நான் தங்கச்சா?
பல முறை எச்சரித்தேன். நீ என்னடா சொல்வது, நான் என்னடா சொல்வது, காரி துப்பினார். அப்படியே மனவருத்தத்தோடு கோல்சாமிடத்தில் ஓடி வந்து உரைத்தேன்.
ஆமாங்க ஆமாங்க, எங்க சொன்னாருங்க. நானே சொல்லான்னு பார்த்தேன், மறந்துட்டு மச்சான். இவன் அந்த தொழில் செய்யறாங்க.
ஏய்
என்னைய சவுதப்புல ஒரு நாள் கூப்பிட்டா நான் வரமாட்டேமா, என்கிட்ட துட்டு இல்லமான்னு சொல்லிட்டேன்.
அப்பாவி, ஏய் யாருன்னு தெரியாதுன்னு சொன்னிடா.
ஆமா விடு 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 விடுடா, அப்படி பேசினாதான் பழக்க முடியும். விட்றா.
யார் தங்கச்சி விபச்சார தொழிலா?
டேய் இல்லடா, நாங்க அப்படியே
ஐயோ, விபச்சாரம் பண்றாள் என்ன தெரியாது மண்ணா. என்னுடைய தங்கைக்கு உத்தமி பத்திரன்னு சொல்ல வேண்டும், என்னுடைய தான் சொல்ல வேண்டும் அண்ணா.
டே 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 ஐயோ ரொம்ப ஃபீல் பண்ணாரா? டே ஃபீல் பண்ணாரா? மன்னர் ஐந்துருவாரு. அப்புறம் ஃபீல் பண்ணாரா?
மன்னா, கதிரவன் கத்துகிறான், கதறுகிறான், அழுகிறான், துடிக்கிறான், கண் கலங்குகிறான், கண்ணீர் வடிக்கிறான்.
ஆ
ஏனென்றால் அவனுடைய கோபம் நியாயமான கோபம்.
தங்கச்சி வீட்டை விட்டு வெளியே போக மாட்டாப்பா.
தங்கை இறந்து விட்டாளே என்ற மனப்பதட்டத்தில் இருக்கிறான்.
வீட்டுல படிக்கிறாங்க.
உடன் பிறந்த அண்ணன் தங்கை என்றால் இவர்களைத்தான் சொல்ல வேண்டும். நானே ஒரு நாள் பார்த்து பூரித்து விட்டேன்.
ஆ நான் கூட பூரிச்சுங்க காலைல.
அவனுடைய கோபம் நியாயமானது. நான் தான், எனக்கும் அவனுக்கும் என்ன விரோதம் என்று ஒன்றுமே புரியவில்லை. நான் தான் நான் தான் கொலை செய்தேன் என்று, நான் தான் கொலை செய்தேன் என்றால் என்ன சாட்சி இருக்கிறது?
ஆ அவன் எது மாட்டிப்பான்.
சாட்சி இல்லாமல் சபைக்கு வருவேனா? இதோ பாருங்கள் மண்ணா, அவருடைய கட்டாரியை பாருங்கள்
பார்த்தாண்டா வந்தா போடுறா தூக்கல.
ஆள வந்தான்.
ஆயா எப்படி மாட்டான் பாரு வைக்கா.
இது உனது கட்டாரி தானே? ஆள வந்தான் என்ற பொறிக்கப்பட்ட கட்டாரி உன்னுடையதானே?
கம்னது.
மன்னா, கட்டாரி என்னுடையதுதான், ஆனால் நான் கொலை செய்யவில்லை.
டேய் டேய் டேய், என்னடா ரஜினி படையப்பால சொன்ன மாதிரி இருக்குதே. மாப்பிள்ளை இவர் தான் அவர் போட்டு ட்ரெஸ் மொத்தம் ஏந்துன்ற மாதிரி இருக்குது.
நான் சொல்வது அனைத்தும் உண்மை ஐயா.
ஆ ஆ ஏதோ டப்பிங் போடுறான்.
உண்மையை தவிர வேறு எதுவும் சொல்ல மாட்டேன். உணவு உண்ணும் வாயில் உயரிக்க மாட்டேன். என் குருநாதர் சொல்லிக் கொடுத்தது.
ஏய், நாங்க தோசை இட்லின்னு சாப்பிடுவோம்டா போடா.
மன்னா, ஒரு நேரத்தில் முல்லை நாட்டு மன்னர் படைகளை திரட்டிக் கொண்டு போர் முனையில் சந்திக்கிறார். நீ எல்லாம் முப்படை தளபதியா என்று என்னை காரி துப்பினீர்கள். நினைவிருக்கிறதா?
ஆமா ஆமா ஆமா
உண்மை.
அப்போது நான் என்ன உரைத்தேன்? மன்னா, இப்போதே கட்டளையிட்டால் போதும், முல்லை நாட்டுக்கு சென்று மோகன்ராஜ் சிரசை உன் பாதத்தில் வடிவிப்பேன் என்று உரைத்து நினைவிருக்கிறதா?
ஆமா.
அப்போது தக்க சமயத்தில் எனக்கு கட்டளையிட்டீர்கள். முல்லை நாட்டுக்கு முப்படைகளை திரட்டிக் கொண்டு குதிரைப்படையில் சவாரி செய்தேன் மன்னா.
ஆ
அப்போது என் கட்டாரி கழித்தவருக்கு விட்டு நான் கோச்சாமியிடத்தில் உரைத்தேன்.
ஆட்டாட்டா. ஆமாங்க, என்கிட்ட சொன்னாருங்க சொன்னாருங்க. அவர் எப்பவுமே குதிரையில உட்காந்தா நூறுல தான்
ஆமண்ணா,
அப்ப போச்சாலும் கத்தி எகிரி எங்க கீழ் விட்டுக்குது. எனக்கு இப்பதான் தெரியுது இந்த கொலை எப்படி நடந்திருக்கணும். அந்த வையா எவனா போயிருப்பான், அந்த கத்தி சும்மாதாங்க நீ எடுத்துன்னு போயிருப்பான். அவனை இவன் கூப்பிட்டுருப்பான், அவனும் போயிட்டு இருப்பான், அவன் தூ இவன் துட்டு காட்டிருப்பான், அவன் இல்லைன்னு சொல்லிருப்பான், இவன் ஓவரா பேசிருப்பான், கத்தி சும்மாதாங்க எடுத்து சொல்லிவிட்டு போடுவான். இவ்வளவுதான் நடந்திருக்குமா, வேற எதுவும் நடந்திருக்காது.
இதுதான் நடந்திருக்கும் அண்ணா.
அவ்வளவுதான் நடந்திருக்கும். விடு.
என் தங்கச்சி போற வரவங்களை கூப்பிடுறா? ஐயோயோ, என் தங்கச்சி எப்பேற்பட்டவள் தெரியுமா?
நான் ஒரு அப்பாவி மன்னா.
மன்னா, வீட்டை விட்டு வெளியே கூட போக மாட்டோம் மன்னா.
மணிபுரி நாட்டின் பெண்களை கண்டால் தாயாகவும் தங்கையாகவும் நினைத்தவன் என் மீது பழி சுமத்தினான்.
வீட்டுல.
நான் ஒரு அப்பாவி மன்னா. நான் கொலை செய்யவில்லை. சத்தியமாக நான் கொலை செய்யவில்லை.
அடிக்கிறாம்பா அடிக்கிறாம்பா கத்தி அடிக்கிறாம்பா.
சத்தியமாக மன்னா.
ஏய், இப்பேற்பட்ட சத்தியம் விடுற உனக்கு குருநாதர் தான் யார்?
இது போல ஆள்லாம் நிக்க வச்சு வச்சோம்.
அப்பேற்பட்ட ஆளு
என்னுடைய கோச்சாமி தான் என் குருநாதரே.
உங்க குருநாதர்.
அடப்பாவி,
அவன் மீது சத்தியம், நான் கொலை செய்யவில்லை மன்னா.
அப்பா என் மேல சத்தி பண்றானா?
ஐயோ,
ஆயா இங்க பாத்துட்டு என்ன பண்ணிட்டான் பாரு.
எதிரவா, இருதலை கொள்ளையாக தவிக்கிறேன். இருபுறம் நெருப்பு இருக்கிறது, நடுவே நான் சித்தெரும்பை போல் துடிக்கிறேன் என்று சொன்னால் ஒரு உரையில இருவாளாக இருக்கிறேன். அவனோ முப்படை தளபதி ஆள வந்தால் நீ என் கோட்டை காவலன். உன் தங்கை அவன்தான் கொன்றால் உரைக்கிறான், இல்லை என்று சொல்கிறான்.
சத்தியமாக இல்லை மன்னா.
விடாமா கையிலே
இதற்கு சரியான சாட்சிகள் இல்லை.
சாட்சி இல்லையா?
இறந்தவள் உனக்கு மட்டும் தங்கையும் அல்ல, எனக்கு உடன் பிறந்த மகள் போல்தான். இருப்பினும் இவனை எடுத்து அடைக்கலம் செய். ஆனால் ஒன்று, இந்த கொலை அவன் செய்தாலும் சரி, இன்னும் ஒரு வார காலத்தை கண்டுபிடித்து கொண்டு வந்து சேர்ப்பது உங்கள்
என்ன மன்னா?
மன்னா மன்னா மன்னா, நீ ஏன் எப்படின்னா உன் குருநாதர் எப்படி?
கடமையாகும்.
ஏ, ஏழைக்கு நீதியே கிடையாதா?
ஏழைக்கு என்னைக்குடா நீதி கட்சிக்குது? எந்த ஏழைக்கு நீதி கட்சிக்குது? ஒரு கேஸாவது முடிஞ்சுக்குதா கேட்டு பாடுறா. ஏன் எங்களுக்கு முடியாதுடா. வாய்தா தாண்டா, மொத்தம் வாய்தா தாண்டா. அரைஞ்சு கிடக்க வந்தா சாவர் வரைக்கும் ஏன்னா ஏழை தாண்டா. எப்பவுமே சொல்றேன்டா, ஒன்னாந்தா விட்டு தள்ளிடுங்க, கேஸ் போடாத.
திட்டுங்கம்மா.
அந்த கேஸ் உன் பக்கம் திரும்பிடும். நீ தான் வாய்தா வாய்தா அலைஞ்சு கிடக்குன்றா. அதனால விட்டுடுறா, விட்டுரு.
ஏ, அப்ப பணம் இருந்தா எதை வேணாலும் செய்யலாமா?
நீ கூட கற்பாய்க்கலாம்டா, பணம் தான் நீ கூட கற்பாய்க்கலாம். காலம் காலம் தெரியுதா?
ஏய், இப்பேற்பட்டவனுக்கு நீ குருநாதனாகுறியே.
சரி சரி விடு, சரி விடு, போனது போட்டோம்.
ஐயோ ஐயோ, உனக்கு குரு எப்படி இருப்பாரோ?
உமாவது பார்த்து அழிவிட்டோம், உமாவது பார்த்து அழிவிட்டோம். நீ போ, நான் தூக்கின்னு வரேன் போ.
ஐயா, தூக்கி வாருங்கள் ஐயா.
அம்மா.
என்னவா?
ஏய் ஏய்.